மகளே இப்போ புல்ல சவட்டி சவட்டி வச்சு போட்டா அங்கே போய் நான் படுத்து முட்டைலாம் இருக்கு மேலே மகளே. பொன்னாங்கண்ணி என்னாச்சு? இங்கே இருங்க, இங்கே இருங்க மகளே. யார் எடுத்து இப்போ மெத்தையில் உடைக்கிற மாதிரி தான் மகளே இருக்கு. இது என்னென்ன மகளே? அரும்புழுமா? அரும்புல் மழை கொஞ்சம் அந்த மாதிரி வேற அண்ணாச்சி மிஞ்சி நல்லா காத்து. இந்த வீடியோ பார்க்குறாங்களே, இந்த பாட்டு நடக்காம பாருங்க. எங்களை மிச்ச வீடியோ பாருங்க. எங்களுக்கு மேலே சப்போர்ட் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பாருங்க மக்களே. மகளே இந்த அண்ணாச்சி மீன் எடுத்துக்காரு பாருங்க இப்படி கிடக்கு மகளே. பொன்னாங்கண்ணியில் மக்களே நாங்கள் பாஞ்சிட்டு வந்து கொஞ்சம் தான் பொன்னாங்கண்ணி.
இந்த காலையில் என்ன விஷயம் பார்த்தா பொன்னாங்கண்ணி நோண்டதான் போகிறோம். இந்த இந்த காயம் பார்த்துருப்பீங்க. பாருங்க. கண்டிப்பா நல்ல காய வரம்பு நம்ப. அது முன்னாடி பாருங்க. போகிறோம்.
என்ன மக்களே, இந்த நம்ம முதல் வந்த இடம் தான் மக்களே இது ஆத்துக்கரோரம். பார்த்தீங்கன்னா இருக்கிற வெள்ளம் பெரிய நல்லா நல்ல கோல்டன் எல்லாம் ஓடிக்கிட்டு மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா மக்களே இதான் நம்ம அப்படியே வந்த வழி. இப்போ பார்த்தீங்கன்னா நெஞ்சே இருங்க, இன்னும் பெருசா புழுவெல்லாம் புல்லெல்லாம் மலர்ந்துக்கண்டி நல்லா மக்களே. என்ன அடியாகின்றா இருங்க மக்களே. போகிற வரம்பு கட்டி ஒரு இயற்கையான இது மாதிரி இயற்கை பாதையில் நடந்து வர மாதிரி சரிங்க மக்களே. இந்த கிராத சவட்டு சவட்டி கிடக்கிற எல்லா மக்களே முதல்ல செலவில் படுக்கிறேன்றங்க மக்களே. அது எப்படி என்ன மக்களே, எப்படி இல்லை மக்களே. இப்போ புல்ல சவட்டி சவட்டி வச்சு போட்டா அங்கே போய் நான் படுத்து முட்டைலாம் இருக்கு மேலே மக்களே. உர்ரு
இந்த புள்ளியாம ஆ
இதுதா இதா
இந்த
ஆ சொன்னாங்கன்னு என்னாச்சு? இங்கே இருங்க,
இது
இதில் என்ன இதுவும் வருது. இங்கே இருங்க அண்ணாச்சி, இதுவும் கொடிமை தான் இங்கே.
அங்கால போய் பாப்பேன் நான் முடுங்கினாங்க கொஞ்சம் கொஞ்சம் எல்லாம் இல்லை முடுங்கினா கணக்கா அஞ்சாருங்க மகளே.
ஓ ஓ
மாட்டுக்கு எப்படி புல் வெட்டியாங்கண்டி இதான் மாடுகள் கொண்டு வர வந்து அங்கே வந்ததே நம்மள கொஞ்சம் இதாக தான் கிடக்குது.
வந்து
இங்கே இருக்க மகளை எப்படி வளர்ந்து வைக்கிறீங்கண்டி.
பாய் பாய் சொல்லுங்க. ஓ
கூழ் இங்கே இருங்க மகளே, யாரும் எடுத்து
என்ன
இப்போ மெத்தையில் வளர்க்குற மாதிரி தான் மகளே இருக்கு. இது என்ன மகளே அரும்புலுமா? அருகம்புல் மழை கொஞ்சம் நாங்கிட்டு போச்சு.
ஓ
இது ஒரு சுத்தமான அருகம்புல் மகளே.
ஓ எப்படி பாதுகாப்பு
அந்த மாதிரி பேர் அண்ணாச்சி மிஞ்சி நல்லா காத்து காட்டுங்கரையில.
நல்ல
இந்த என்ன அவ்வளோதான். என்ன ஆ என்ன ஆத்து வாழைப்பூ என்னுடைய நிற்கின்றாருங்க மகளே. உள்ள பார்த்தா இதான் என்ன இதான் வாரார் வாருங்க. அண்ணா ஒரு பீரன் விட்டுட்டு வராங்க. அதே நாங்கள் முதல் வரக்குள்ள மரம் தானே இப்போ இதே ஓடுதுங்க. இருங்க பருவேன் அப்படி. இது என்ன நாங்களே தண்ணி கிட்ட முளை தண்ணி நாங்களே தண்ணிக்குள்ள ஊழ்ற இந்த பருப்பு உடஞ்சொடஞ்சான ஊழ அதுக்கப்புறம் அதே அடிக்கிட்டு போய் இன்னொரு நிற்க அடுத்த முளைச்சி வர இதான் இந்த மரங்கள்.
என்ன இந்த எத்தனை காட்டுறாங்க நினைப்பீங்க? வார்த்தை வார்த்தை வர பொண்ணுங்க அந்த
நீ பொன்னாங்கண்ணி இல்லைன்னா நமக்கு இன்றைக்கு வருது இந்த இங்கே போய் தான் நேனாஜி.
பொன்னாங்கண்ணி வந்து
எவ்வளோ பாட்டு பாட்டி இந்த வீடியோ பார்க்குறாங்களே, இந்த பாட்டை எனக்காக பாருங்க. எங்களை மிச்ச வீடியோ பாருங்க. எங்களுக்கு மிகவும் சப்போர்ட் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோ பாருங்க மக்கள், எங்களுக்கு அதுவே சப்போர்ட் ஆகும். நல்லா காத்தடிக்குதாப்பா.
வந்து
இந்த மரத்து நிற்கிறோம் மக்களே. ஒரு இப்போ முதல் ஒரு ஏரியா, இப்போ ஜான ஒரு ஏரியா மக்களே. என்ன என்ன
எப்படி
வரம்பு காட்டுலயே மகளே கூட கிடக்குறேன்.
இந்த சாயம் ஓட்டிட்டு வா. என்ன போவோம்?
வலி அடிச்சு அங்கே வந்து
எல்லாரும்
நாங்களே இந்த ஒரு அண்ணாச்சி மீன் எடுத்துக்காரு. அதுங்க பிடி கிடக்கு செப்பலி தான் கூடு மக்களை மீன் பிடிக்கிறேன். சரி செப்பலி கிடக்கு அப்படி மீன்
பாட்டி பொன்னாங்கண்ணி புரிஞ்சிட்டு வந்துட்டேன். என்னடா சின்ன சப்பு இருந்து இந்த என்னடா பண்ண கொஞ்சம் காலத்துல என்ன பண்ணு?
மக்களே என்னடா மகளே பொன்னாங்கண்ணியில் மக்களே நாங்கள் பாஞ்சிட்டு வந்து கொஞ்சம் தான் பொன்னாங்கண்ணி, மிச்சம் எல்லாம் புல்லு மகளே
அம்மா சொன்னாங்க, அது பொண்ணாங்க புள்ளாங்க.
புல்லாண்டு. ஓ மகளே இந்த வீடியோ முடித்து மக்களே நான் இந்த வீடியோ எடுக்க போகிறேன். அதான் அந்த வீடியோ நாளை எனக்கு நாங்கள் போடுவோம் யூடியூப்பில். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாங்களே லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோ உங்களை அந்த வீடியோ நினச்சேன். நான் உங்களை அபினேஷ்.
பாய்.